கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் என்று என் தமிழை முதலில் வணங்கி, மற்ற இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. இந்த சமூகத்தில் பாருக்குள்ளே நல்ல நாடு என்று கூறினால் பாருக்குள்ளே நல்ல நாடா என்று கேட்கிறார்கள். நல்ல மனிதர்களை போற்றக்கூடிய நம் நாடு உண்மையிலேயே பாருக்குள்ளே நல்ல நாடு. ஆர்டிகல் 19(9) ஏவின் படி right to speech and expression, அதாவது கருத்து சுதந்திரம் கொண்ட நாடு நம் இந்தியா. உண்மையிலேயே பாருக்குள்ளே நல்ல நாடு. ஆயிரக்கணக்கான மொழிகள் பேசக்கூடிய இந்த இந்தியா இன்னும் ஒற்றுமையில் இருக்கிறது. சிதைந்தா போய்விட்டோம். நாங்கள் காவேரி வராவிட்டாலும் ஒற்றுமையாக இருப்போம். முல்லை பெரியார் வராவிட்டாலும் ஒற்றுமையாக இருப்போம். கிருஷ்ணா நதி வராவிட்டாலும் ஒற்றுமையாக இருப்போம். அமெரிக்காவின் மூக்கின் மீது விரல் வைக்கும்படி நாம் சந்திராயன் 3யை நிலவில் ஏவினோமே. எந்திரன் படன் பட்ஜெட்டை விட கம்மியான செலவில் மங்கள்யானை அனுப்பினோமே. அமெரிக்காவில் கேர் என்னும் உப்மா மீன்களுக்கு இறைச்சியாக போடப்பட்டது. அப்போது இந்தியாவில் பெரும் பஞ்சம். இந்தியர்கள் அதை கேட்க அமெரிக்கா மறுத்துவிட்டது. அப்போது அமெரிக்காவில் சோறூட்டும் குழந்தைகளுக்கு விரைவாக சாப்பிடு, இல்லையெனில் உன் உணவை ஒரு இந்திய குழந்தை பறித்துக் கொள்ளும் என்றார்கள். அதே அமெரிக்காவில் முன்னாள் பிரதமர் ஒபாமா அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் போய் உரையாற்றும் போது, மாணவர்களே மாணவர்களே, நன்றாக படியுங்கள், முக்கியமாக கணிதம் அறிவியல் பாடங்களை நன்றாக படியுங்கள், இல்லையெனில் உங்கள் இடத்தை 10 இந்திய இளைஞர்கள் தட்டிச் செல்வார்கள் என்றார்கள். இந்திய நாடு என்னுடைய நாடு, உன்னிடம் எல்லா செல்வங்களும் உள்ளது என்று பாரதியார் கூறுகிறார். ஆம், இந்தியாவில் எல்லா செல்வங்களும் உள்ளது. ஒரு நதியில் கூட தண்ணீர் வராவிட்டாலும் நாம் அனைவரும் உணவு உண்கிறோம். நமது வீட்டில் அரிசி இருக்கிறது. பசி என்று யாரும் சாகவில்லையே. இப்போது மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளலாம், பாருக்குள்ளே நல்ல நாடு நம் நாடு என்று. இந்தியாவின் எளிய குடும்பத்தில் பிறந்த டாக்டர் அம்பேத்கர் நவம்பர் 26, 1949 அன்று, அதாவது கான்ஸ்டிடியூஷன் அடாப்ட் செய்த நாள் அன்று பாராளுமன்றத்தில் நுழையும் போது உலகில் பல தரப்பட்ட மக்கள் இருந்த பாராளுமன்றத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டினார்கள். இப்போது சொல்லிக் கொள்ளலாம், பாருக்குள்ளே நல்ல நாடு நம் நாடு என்று. தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறிய பாரதி வாழ்ந்த இந்த நாட்டை பாருக்குள்ளே நல்ல நாடு என்று கூறாமல் வேறென்ன கூறுவது? இந்த நாடு நமக்காக என்ன செய்தது என்று நினைக்காமல் நாம் இந்த நாட்டிற்காக என்ன செய்ய போகிறோம் என்று எண்ணி சிந்தியுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.